Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இட்லி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா சிறுபருப்பு ஒரு ஐம்பது கிராம் கழுவி வச்சுக்கோங்க. சொரைக்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு பீன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. பத்துலேருந்து இருபது வெங்காயம் எடுத்துக்கோங்க. அஞ்சு வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க.
ஒரு மிளகாய் எடுத்துக்கோங்க.
இது கொஞ்சம் உப்பு, இது காயப்பொடி, இது சாம்பார் பொடி, இது மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, இது வத்தப்பொடி. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்து பூண்டு சேர்த்துக்கோங்க. சொரைக்காய் போட்டுக்கோங்க. எல்லா காய்கறியும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பொடி சேர்க்க போகிறோம். சாம்பார் பொடி, வத்தப்பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சள் பொடி, காயப்பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. குக்கரை மூடி வச்சுக்கோங்க. விசில் போட்டுக்கோங்க. மூணு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரட்டும். வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ண உடனே குக்கரை திறக்காதீங்க. ப்ரெஷர் எல்லாம் போகட்டும். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் விசில் எடுக்கலாம். இப்போ நம்ம அந்த குழம்பை தாளிக்க போகிறோம். அதுக்கு அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடி உள்ளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி உள்ளி கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு விசில் நம்ம எடுக்க போகிறோம். எப்போ குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி விசில் போயிட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா விசிலில் அந்த ப்ரெஷர் எல்லாம் வெளில போனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் எல்லாம் நல்லா வெளியே போயிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. விசிலை ப்ரெஷர் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம்.
இப்போங்க குழம்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே தாளித்து வச்சுருந்ததை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். தாளித்து வச்சதை உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்பில் இருக்கட்டும். நல்லா வேகட்டும். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.